ஆரோக்கிய அன்னையின் பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய பாத்திமாதா ஆலயத்தில் ஆரோக்கிய அன்னையின் எட்டாவது திருக்கொடி இன்று மற்றும் ஆலய அங்கத்தினர்களின் ஒருவரான அன்பு சகோதரர் பாபு அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களும் நம் மத்தியிலே இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். நம் மத்தியிலே மிக சீரும் சிறப்பும் பேரும் புகழோடு வாழ்ந்து மறைந்த நம்முடைய அன்பு அன்னார் மதிப்புக்குரிய டாக்டர் சுந்தரேசன் அண்ணன் அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களின் சார்பாக இன்று பாத்திமாதா ஆலயத்தில் ஏழாவது திருக்கொடியை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். நம்முடைய சுந்தரேசன் அண்ணா அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களை ஆலய குழுவினர்கள் அன்போடு வரவேற்கின்றோம். அதே போல இன்று நம்முடைய ஆலயத்திற்கு மாதாவின் திருக்கொடியை வழங்கியிருக்கின்றார்கள் அன்பு சகோதரர் பாபு மற்றும் அவர்களுடைய குடும்பத்தார் அவர்கள். அதே போல நம்முடைய ஆலயத்திற்கு சிறந்த முறையில் அன்னதானமும் மற்றும் அன்னைக்கு சிறந்த அலங்காரமும் ஏற்பாடு செய்து தந்திருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரி ஸ்ரீமதி திலகாவதி ஜெகதீஷ் அவர்களுக்கும் ஆலய குழுவின் சார்பாக முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று நம்முடைய பாத்திமாதா ஆலயத்தில் சிறப்பாக அன்னைக்கு ஜெப ஆராதனை நடத்திய எல்லா சிறு பிள்ளைகளுக்கும் தாய்மார்களுக்கும் ஆலய குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல தினந்தோறும் நம் ஆலயத்தில் நடக்கும் அன்னையின் திருக்கொடியை நேரலையில் நமக்கு காண்பிக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரரின் சேனலான Tamil Nanban ஏழு என்ற சேனல் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் ஆலய குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கு நடக்கும் ஒவ்வொரு மாலை நேர அன்னையின் திருக்கொடியை ஏற்றி வைக்கின்ற காட்சியை நேரடியாக நமக்கு வழங்கி வருகின்ற Tamil Nanban சேனல் அதனுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் ஆலய குழுவினர் சார்பாகவும் ஊர் மக்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நம்முடைய ஆலய குழுவினர்கள் அன்பு வேண்டுகோளுக்கு இன்று அன்னையின் சிறப்பான எட்டாவது திருக்கொடியை ஏற்றி வைக்கும்படி நம் ஆலய குழுவினர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி நம் மத்தியிலே இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அன்பு சகோதரி ஸ்ரீமதி லயா அவர்களுக்கு ஆலய குழுவினர்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அன்பு சகோதரி லயா அவர்களை ஆலய குழுவினர்கள் அன்போடு அழைத்துக் கொண்டு கொடிக்கம்பத்தின் அருகே அழைத்துச் செல்லும்படி ஆலய குழுவினர்களின் வேண்டுகோள். நம்முடைய அன்பு சகோதரி ஸ்ரீமதி ஜெயா லயா அவர்கள் இன்று எட்டாவது சிறப்பு திருக்கொடியை ஏற்றி வைக்க இருக்கின்றார். அவரை திருக்கோயில் கம்பத்தின் அருகே வந்து கொடியை ஏற்றி வைக்கும் போது ஆலய குழுவினர்களின் அன்பு வேண்டுகோள். ஆலய அங்கத்தினர்கள் அன்பு சகோதரி லயா அவர்களை கொடிக்கம்பம் அருகில் அழைத்து வரும்படி ஆலய குழுவினர்களின் அன்பு வேண்டுகோள்.
போமா அது பாரு அங்க போய் நின்னு போமா. போ, மம்மி போறாங்க.
இன்று எட்டாவது திருக்கொடியை ஏற்றி வைக்க நம் மத்தியிலே வருகை புரிந்திருக்கின்ற அன்பு சகோதரி லயா அவர்களிடம் ஒரு வேண்டுகோள். உங்கள் திருக்கரங்களால் அன்னையின் எட்டாவது திருக்கொடியை ஏற்றி வைக்கும்போது ஊர் மக்களின் அன்பு வேண்டுகோள். அன்பு சகோதரி, இன்னும் சற்று நேரத்தில் எட்டாவது திருக்கொடியை சகோதரி லயா அவர்கள் ஏற்றி வைப்பார்கள். நம்முடைய பாத்திமா ஆலயத்தில் சிறப்பாக தினந்தோறும் ஜெபாராதனை நடத்தி வருகின்ற அன்பு சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் ஆலய குழுவின் சார்பாக நன்றி. ஒரு முக்கிய அறிவிப்பு. ஞாயிற்றுக்கிழமை பதினோரு மணி அளவில் தினந்தோறும் இங்கு அம்மாவுக்கு அலங்காரம் செய்த புடவையை காலை பதினோரு மணி அளவில் கோயில் முன்பாக விற்கப்படும். தயவு செய்து யார் யாருக்கு தேவைப்படுகிறதோ தயவு செய்து அனைவரும் வந்து வாங்கிக் கொள்ளும்படி ஆலய அங்கத்தினர்களின் அன்பு வேண்டுகோள். ஞாயிற்றுக்கிழமை சண்டே பதினோரு மணி அளவில் ஆரோக்கிய அன்னைக்கு அலங்காரம் செய்த புடவைகளை ஆலய அங்கத்தினர்கள் விற்கின்றார்கள். தயவு செய்து யார் யாருக்கு எது தேவையோ இங்கே வந்து வாங்கிக் கொள்ளும்படி ஆலய குழுவினர்களின் அன்பு வேண்டுகோள்.
அன்னையே தாயே ஆரோக்கிய மாதாவே அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழுத்திகழ்ந்திடவே பறக்குதம்மா. திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா. ஞானத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞானத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞானத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? பெற்றவள் நீ அல்லவா? ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானிலே பறக்குதம்மா. ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, அம்மா அருள்மழை பொழிந்திட தெரிந்தவளே, ஊழிநாள் வரை உன் நாமமே வாழி, ஊழிநாள் வரை உன் நாமமே வாழி, வேளை மாநகர் வாழ் மரியே வாழி, மரியே வாழி.
கிரண் கிரண் அவங்களுக்கு மேலே நிக்க கிரண் பப்புலே பப்பல் பப்பல் கொஞ்சம் அவங்க மேலே நிக்க பப்பல். நம்முடைய ஊர் மக்களின் சார்பாகவும் பாத்திமாதா ஆலயத்தின் சார்பாகவும் இன்று ஆரோக்கிய அன்னையின் எட்டாவது சிறப்பு திருக்கொடியை ஏற்றி வைத்த அன்பு சகோதரி மதிப்புக்குரிய ஸ்ரீமதி லயா அவர்களுக்கு ஆலய குழுவின் சார்பாக அன்பு சகோதரி சாந்தி அக்கா அவர்கள் மாலை அணிவித்து கௌரவிப்பார்கள். என்று எட்டாவது சிறப்பு கொடியை ஏற்பாடு செய்து தந்த அன்பு சகோதரர் பாபு மற்றும் அவருடைய குடும்பத்தார் அவர்களுக்கு ஆலய குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல ஆரோக்கிய அன்னைக்கு சிறப்பான அலங்காரமும் திருக்கொடியும் அன்னதானமும் வழங்கிய மறைந்த நம்முடைய பெரியவர் மதிப்புக்குரிய டாக்டர் சுந்தரேசன் அண்ணன் அவருடைய குடும்பத்தார் அவர்களுக்கு ஆலய குழுவின் சார்பாகவும் ஊர் மக்களின் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று ஆலயத்திற்கு சிறந்த முறையிலே பன் மற்றும் பிரெட் வழங்கிய